Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட போதும். நம்ம சிஆர்டி கிராக்கர் சேனலில் போகிற வீடியோக்களுடன் கூட வந்து உங்களுக்கு இமெயில் நோட்டிஃபிகேஷன் ஆப் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sivakasi Pattasu Wholesale Booking, Sivakasi தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த நிலவரம் 29/4/2024, அதாவது டுடே டேட்டு. ஸோ தற்போதைய நிலவரப்படி சிவகாசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேக்ட்ரிஸுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. லீஸ் பிடிச்சி பண்ணுறவங்களாம் வந்து இந்த வருஷம் வந்து அதிகமாக பண்ணலை அப்படின்னு தெரியுது. ஸோ இதனால் வந்து நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராக்கர்ஸுடைய ப்ரைஸ் அப்படின்றது வந்து கண்டிப்பாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைய சூழ்நிலையில் இல்லை, ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இடையில வந்து எலெக்ஷன் நடந்துச்சு, அதே போல் வந்து லைசன்ஸ் கிடைக்காததுனால பெரும்பாலான ஃபேக்ட்ரிஸ் வந்து முழுமையாக இயங்கலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதனால் வந்து கிராக்கர்ஸ் உடைய ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்லலாம் வந்து நிறைய இஷ்யூஸு, ஃபேக்ட்ரிஸ் வந்து நிறைய வந்து விபத்துக்கள் ஏற்பட்டதுனால வந்து லாஸ்ட் இயர் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த வருஷமாச்சும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷமும் வந்து பிரச்சனைகள் வந்து போயிட்டு தான் இருக்குது. ரைடு, லைசன்ஸ் இஷ்யூஸ், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாலாஸ் இஷ்யூ, ஆஸ் யூஷுவல் வாலாஸ் பிரச்சனைகள் வந்து போயிட்டு தான் இருக்குது. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து என்ன நிலமை அப்படின்றதும் வந்து தெரியல. இதனால் வந்து இந்த வருஷம் கிராக்கர்ஸ் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹோல்சேலாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பிளானில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பிளேசஸ் இருக்குது அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் அதுக்கு மேலே வந்து நீங்கள் பல்க் பர்ச்சேஸ்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்கி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஹோல்சேலாக வந்து உங்களுக்கு கிராக்கர்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நம்ம மூலமாக வந்து காண்டாக்ட் பண்ணி ஹோல்சேலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து ஒரு 2 கேஸ், 3 கேஸ், 5 கேஸ் இல்லை பல்காக எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஓகேங்களா? ஸோ நம்பரை வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, 9840610942. அதே போல் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெஸ்டிங் வீடியோஸோடைய சேனல் லிங்க்கையும் கொடுத்துருக்கோம், சிவகாசி ஃபயர் ஒர்க்ஸ். ஸோ அந்த சேனலில் போயிட்டு சாம்பிள்ஸ் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு வந்து என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மல்டி ஷார்ட்ஸ் 30, 60, 120, 240, அடுத்து வந்து ரைடர்ஸு, கற்பகராஜா ஃபயர் ஒர்க்ஸோட அந்த டிஜிட்டல் வாலாஸு, அடுத்து பேப்பர் பாம்ஸு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டாக்ஸ் வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க இப்போயே கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் வந்து உங்களுக்கு எல்லா ஐட்டமே வந்து தேவைப்படுது, பிராண்டடில் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் இப்போயே வந்து புக் கூட பண்ணிக்கலாம். என்னென்னா ஜூலை ஆகஸ்ட் அதுக்குள்ளே வந்து பொருளை எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனையும் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.